அஸன்வளவில் வேர்மண்டிய ஈரக்காலடி. வளவுக்குள் வைத்த கடைசி காலடியை எடுக்க முடிவதில்லை. தவிப்புற்ற வறள்தாகக் கொதிப்பில் தீய்ந்து போகிறதென் இதயம் மறுபடி கருகி. வளவுக்குள் வைத்த கடைசி காலடியை எடுக்க முடிவதில்லை. தவிப்புற்ற வறள்தாகக் கொதிப்பில் தீய்ந்து போகிறதென் இதயம் மறுபடி கருகி. பனங்கிழங்கின் பிரிக்க மேலெழும் பீலியாய் பிஞ்சுக் கால்கள் பரப்பி அடர்ந்தேறிய மகிழ் பொழுதுகள் நினைவில் கிடந்து துடிப்பெடுக்கின்றன. என் நினைவில் கிடந்து துடிப்பெடுக்கின்றன. வேர் மண்டிய காலடியின் நரம்பிலேறி படர்கிறது உணர்வின் ரேகை. வேர் மண்டிய காலடியின் நரம்பிலேறி படர்கிறது உணர்வின் ரேகை. உம்மாவின் உம்மாவின் கனவில் நிமிர்ந்த கருக்குப்பனை தலைமுறிந்த தலைமுறை இடைவெளி பேசிற்று. பின் பேய்க்காற்றில் மௌனித்து போயிற்று. உம்மாவின் உம்மாவின் கனவில் நிமிர்ந்த கருக்குப்பனை தலைமுறை தலைமுறை இடைவெளி பேசிற்று. பின் பேய்க்காற்றில் மௌனித்து போயிற்று. தொட்டாச் சிணுங்கி முகிழ்ந்த ஒற்றை வழிபாட்டில் தொடரருந்து நடக்கிறேன். தொட்டாச் சிணுங்கி முகிழ்ந்த ஒற்றை வழிபாட்டில் தொடரருந்து நடக்கிறேன் நான். பேரற்ற எதுவோ அடர்ந்த அடித்தடத்தில் பாம்புகள் பொங்கி எழுகின்றன. பேரற்ற எதுவோ அடர்ந்த அடித்தடத்தில் பாம்புகள் பொங்கி எழுகின்றன. அசன் வளவின் ஈசான மூலையில் நச்சு நிற கள்ளிச் செடியொன்று காலில் தைக்கிறது. அசன் வளவின் ஈசான மூலையில் நச்சு நிற கள்ளிச் செடியொன்று காலில் தைக்கிறது. கணத்தில் அலர்கிறேன், கணத்தில் அலர்கிறேன். என் கழுத்தை நசிப்பதாக சுற்றி வேலிகள் நெருக்கின. என் கழுத்தை நசிப்பதாக சுற்றி வேலிகள் நெருக்கின. எலும்பு கூடும் சிதறிற்று. ஏக்கத்தில் காலடியை எடுத்து வெளியே எறிகிறேன். காலடியை எடுத்து வெளியே எறிகிறேன். வாப்பாவின் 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 ஆதி காலடி. வாப்பாவின் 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 ஆதி காலடி உக்கி புதைந்த சுவட்டில் முளைத்தெழுகிறது சின்ன காலடி செடி மூன்று, சின்ன காலடி செடி மூன்று.